தியானம் செய்ய சிறந்த நேரம் எது? பிரபஞ்ச அலைகளும் உடல் அலைகளும் சமநிலையை அடையும் நேரங்களான அதிகாலை அதிகாலை நான்கு மணி முதல் காலை ஆறு மணி மணி வரை மற்றும் மாலைக்கதிர் நேரம் காலை ஆறு மணி முதல் காலை ஏழு மணி வரை மணி தியானத்திற்கு உகந்தவை என்பங்கள். அதிகாலை அதிகாலை நான்கு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இந்த நேரத்தில் இயற்கையின் அலைகள் அமைதியாகவும் மனமும் தூய்மையாகவும் இருக்கும். இது மெய்யுணர்வை தூண்ட மிகவும் சிறந்த நேரம். மாலைக்கதிர் நேரம் மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை. சூரியன் மறையும் இந்த சமயத்தில் உயிர் அலைகள் நுணுக்க அலைகளாக மாறும். இதனால் நெற்றிக்கண் மையத்தில் கவனம் செலுத்த சிறந்த தருணம் இது. தியானத்தில் நேரம் மற்றும் ஒழுங்கின் முக்கியத்துவம். இந்த குறிப்பிட்ட நேரங்கள் சிறந்தவை என்றாலும், தினமும் அதே நேரத்தில் தியானம் செய்வது மிகவும் முக்கியம். இது உடலையும் மனதையும் தியானத்திற்கு தயார்படுத்தி, ஆழ்ந்த அமைதியை அடைய உதவும். நேரம் முக்கியமல்ல, நித்தியம் செய்யும் ஒழுங்கும் முக்கியம். அதாவது, எந்த நேரத்தில் செய்தாலும், தியானத்தை தினமும் தொடர்ந்து செய்வதுதான் அதன் முழு பலனைப் பெற உதவும். தியானத்தின் முக்கிய நோக்கம் உள்ளமைதி அடைவதுதான்.